Hello all, this is day one of my YouTube channel. இங்கே வந்து நான் மைக் யூஸ் பண்ணல, எனக்கு ஜீரோ சப்ஸ்கிரைபர்ஸ், ஜீரோ வியூஸ். இந்த வீடியோ வந்து ரீச் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சைன் இது. இல்லையா, நான் ஆல்ரெடி யூடியூப்லாம் வச்சுருக்கேங்க, எனக்கு பெருசாக வியூஸ் போகல, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இல்லை, நான் வந்து கிவ் அப் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டை க்ரோ பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து எனக்கு நடந்த ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கோவிட் டைமில் யூடியூப் சம்மந்தமாக நடந்ததை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போது ஷேர் பண்ண போகிறேன்.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய்.
அப்படி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? மோஸ்ட் ஆஃப் the people நம்மளாம் கோவிடில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா வந்து இன்ஸ்டாகிராமில் இல்லை யூடியூப்பு ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு கண்டென்ட் பேஜோ இல்லை ஒரு மீம் பேஜோ எடிட் பேஜோ ஏதோ ஒன்று வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸ்டார்ட் பண்ணி உடனே விட்டுருப்போம், இல்லை பேருக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம், இல்லை அது இன்னுமே கண்டினியூ பண்ணுற நிறைய பேர் இன்னுமே இருக்காங்க. இந்த மாதிரி இருந்தப்ப நானும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸில் வந்து six K subscribers six K subscribers தானா அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நான் வந்து அதில் பெருசாக எந்த எஃபர்ட்டுமே போடல, சும்மா ஒரு ஹாபியாக ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணது தான் வந்து அந்த YouTube channel six K subscribers. அதில் என்னென்ன ஸ்டோரிஸ் மாதிரியும் எடிட்ஸ் மாதிரியும் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். மேக்ஸிமம் காப்பிரைட் அவாய்ட் பண்ணுறதுக்காக காப்பிரைட் இல்லாத மியூசிக் போட்டுலாம் போட்டுட்ருந்தேன். ஒரு பர்ஸ்னல் ரீசனுக்காக நான் அதை ட்ராப் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ லைட்டாக ஒரு திங்கிங் இருக்குது, நம்ம அந்த யூடியூப் சேனல் வந்து கண்டினியூ பண்ணி க்ரோ பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு. சரி, அதெல்லாம் அப்பார்ட். இப்போ வந்து நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஜேர்னியில் எப்படி வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம எடுத்தோடனே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோன்னு நம்ம தேடுறதுலாம் என்ன தெரியுமா இருக்கும்? How to get more followers in few days. கொஞ்ச நாளில் எப்படிங்க எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நிறைய ஷார்ட்கட்ஸ் தேடுவோம்.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஏன்னா நம்மளோட டார்கெட் எல்லாம் என்ன, அந்த ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கணும், ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கணும், அதுதான் நம்மளோட டார்கெட். ஆனால் அந்த டார்கெட்காக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டார்கெட் அட்டைன் பண்ணணுன்னு பிளண்டராக நிறைய விஷயம் பண்ணுவோம். நிறைய வீடியோஸை தேடுவோம். அவங்களும் வந்து நிறைய கோர்ஸ்லாம் செல் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ் வாங்குங்க, இதை பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, உங்கள் சேனல் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிலாம். அதெல்லாம் இல்லைங்க, சிம்பிள். என்னென்னா வந்து நீங்கள் க்ரியேட்டராக இருந்தால் க்ரியேட்டராக யோசிக்காமல் ஆடியன்ஸாக யோசிக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்களே வந்து இப்போ யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறீங்க. அந்த வீடியோ வந்து ஒரு அனிமே எடிட்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு அனிமே எடிட், உங்களோட ஃபேவரட்டான அனிமே அது. அந்த அனிமே எடிட்டில் பார்க்குறீங்க, அந்த வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் நான் சொல்ல போகிற நாலு விஷயத்தில் கண்டிப்பாக ஒன்று பண்ணுவீங்க. என்ன? ஒன்று லைக் பண்ணுவீங்க, இல்லையா அந்த வீடியோ பிடிச்சிருந்தா திரும்ப அந்த வீடியோ பார்ப்பீங்க, இல்லையா கமெண்ட் பண்ணுவீங்க, இல்லை கமெண்ட் செக்ஷனில் என்னென்னலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணுவீங்க. மூணாவது என்ன பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க.
இல்லையா நாலாவது என்ன பண்ணுவீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த சேனலில் இருக்கா இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நீங்கள் இதை நாலுத்தில் ஒன்று ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு தேவைப்படுது, இல்லை உனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு, அதனால நீங்கள் இந்த நாலு விஷயத்தில் ஒரு பண்ணுறீங்க. இந்த நாலு விஷயத்தால் அந்த கண்டென்ட் க்ரியேட்டர் வந்து எப்படி தெரியுமா வந்து பெனிஃபிட் அடைவாங்க? நீ லைக் பண்ணால் அவனுக்கு வந்து இன்ட்ராக்ஷன் அதிகமாகும். கம் கமெண்ட் செக்ஷன் நீ ரீட் பண்ணால் அந்த வாட்சர்ஸ் திரும்ப திரும்ப பார்க்கறனால அந்த வாட்சர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணால் அவனுக்கு சப்ஸ்கிரைப் அதிகமாகும். இது மூணு தாலுமே அவனுக்கு என்ன ஆகும்? ஒரு சாதாவாக ரீச் ஆகிற வீடியோ இன்ட்ராக்ஷன் அதிகமாகி அதிக வியூஸ் போகும். இதுதாங்க சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. ஸ்ட்ராட்டஜின்னு இல்லை, இதுதாங்க கான்செப்டே. ஒரு வீடியோ வந்து எப்படி இன்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னா, அவனுக்கு பிடிச்சதை நீ கொடுக்குறப்ப அவன் அதிகமாக கன்சியூம் பண்ண ஆரம்பிப்பான். அதே மாதிரி நம்ம போடுற கண்டென்ட் எப்படி எல்லாம் இருக்கணும்னா, ஒரு பர்டிகுலர் கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். நம்ம எடுத்த உடனே இதில் ஒரு நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம், இந்த வீடியோ நிறைய ஹிட் ஆகிருக்கே, இதே மாதிரி நாம் ஒரு வீடியோ போடுவோன்னு பார்ப்போம். அப்புறம் இன்னொரு சேனலில் இன்னொரு வீடியோ உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் காமிக்கும், இதுவும் ஹிட் ஆகிருக்கே நாம் இதை போடலாம் அப்படின்னு காமிப்போம். இப்படி நம்மளோட கண்டென்ட் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இல்லாமல் ரேண்டமாக இருக்கும். பார்க்குறவனுக்கு என்ன தோணும்? எனக்கு பிடிச்ச கண்டென்ட் தான் நான் பார்க்க முடியும், நீ எதை ரேண்டமாக போட்டால் நான் எப்படி பார்ப்பேன்? இப்போ சோ சேம் முன்ன சொன்ன கான்செப்ட் தான். இப்போ அந்த வீடியோ நம்ம பார்த்தோம்ல, அவன் அக்கௌண்ட்குள்ளே போய் பார்க்குறப்ப இன்னும் நாலஞ்சு வீடியோ அதே பேசிஸில் நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் என்ன உடனே என்ன பண்ணுவோம்? உடனே அதை அடுத்து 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 அடுத்துன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த கான்செப்டால் தான் இன்ட்ராக்ஷன் அதிகமாகுது. இல்லையா ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு கப்புள் வீடியோ இல்லை ஒரு கப்புள் கண்டென்ட் வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு பையனோ ஒரு பொண்ணோ பார்க்குறான். அந்த பையன் பார்த்தானா அவன் என்ன பண்ணுவான்? அந்த பொண்ணுக்கு ஷேர் பண்ணுவான். இது ஒரு கைண்ட் ஆஃப் இன்ட்ராக்ஷன் தான். ஸோ ஆக மொத்தம் நீங்கள் சூஸ் பண்ணுற கண்டென்ட்டில் தான் உங்கள் யூடியூப் சேனல் வளருமா இல்லை ஸ்டக் ஆகுமா அப்படின்றதே இருக்குது. கண்டென்ட்ஸ் வந்து இல்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதுங்க. ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வர கண்டென்ட்டாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு டெக் ரிவ்யூவராக இருக்காங்க அப்படின்னா எனக்கும் அந்த மாதிரி நிறைய வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும் அப்படின்னு நீங்களும் டெக் ரிவ்யூவர் சேனல் வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அதில் நாலேஜ் இருக்கா, இல்லை எனக்கு அது கற்றுக்கிறது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வந்து வரும், இல்லை உங்களுக்கு என்ன வந்து பிடிக்கும் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் கண்டென்ட் பிடிச்சி பண்ணாதான் அது வந்து ஒரு ரீச்சே ஆகும். இப்போ நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் மானிட்டைசேஷன் வருது அப்படின்றதுக்காகவே நீங்கள் பண்ணுவீங்க, நம்ம காமனாக வேலை பார்க்குற மாதிரி. ஆனால் நீங்கள் ஒரு சின்ன யூடியூபர் இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா உனக்கு பிடிச்ச கண்டென்ட் பண்ணாதான் உனக்கு அது ரீச்சே ஆகலைன்னா கூட எனக்கு பிடிச்ச கண்டென்ட் நான் பண்ணுறேன், அது கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். இப்போது பிடிக்காத கண்டென்ட் ஒரு வீடியோ போட்டு ரெண்டு வீடியோ போடுறீங்க, ஒரு நாலு வியூஸ் அஞ்சு வியூஸ்லேயே நிற்கிது அப்படின்னா நீ உடனே கிவ் அப் பண்ணிடுவ. ஸோ வந்து கண்டென்ட்டை சூஸ் பண்ணுங்கள், கண்டென்ட் இல்லைன்னு இல்லை. ஸோ அந்த கண்டென்ட்டும் என்னென்ன கண்டென்ட் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா அட்வைஸ் எடுத்துக்கோங்க, டிப்ஸ் எடுத்துக்கோங்க. நான் என்னென்ன கண்டென்ட் நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். போயிட்டு வரேன்.